வணக்கம். அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீப திருவிழா நல்வாழ்த்துக்கள். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தீபாவளியை விட கார்த்திகை தான் தீப ஒளி திருவிழா. திருவண்ணாமலையில ஈசனே அக்னி ரூபமாக நிலை பெற்று வீற்றிருக்கிறார் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதை வலியுறுத்தும் விதமாக, விளக்கும் விதமாக மலைக்கு மேல ஜோதியை ஏற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறோம். இது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே போல திருப்பரங்குன்றம், முருகனுடைய முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் மலை மீது தீபம் ஏற்றி கொண்டாடும் வழக்கம் நூற்றாண்டு காலமாக இருந்து வருகிறது. இப்ப இல்ல. டுவெண்ட்டியத் செஞ்சுரியிலும் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலும் பிறந்த நமக்கெல்லாம் வந்து இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஆனா திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் அவ்வளவு விசேஷம். ஏன் நின்றுச்சு, ஏன் இப்ப நடக்கல, ஏன் நின்றுச்சுங்கிறது சின்ன ஒரு வரலாறு சொல்லிடுறேன். ஏன் நடக்கலங்கிறது பெரிய ஒரு சதி, அதையும் சொல்றேன். ஏன் நின்றுச்சுன்னு சொன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த நேர் டைம்ல நமக்கு சுதந்திரம் கிடைச்ச நேரத்துல இரண்டாம் உலக போர்க்கால நடவடிக்கையில ஆங்கிலேயர் அப்ப நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இல்லைங்களா, இரண்டாம் உலக போர்ல மலை மேல ஒரு பெரிய தீபம் எல்லாம் ஏத்துனாலோ இல்ல பெரிய வெளிச்சம் இருந்தாலோ அது போர் சமயத்துல ஆபத்து, எல்லாரும் கூடுற இடம் வேற, அப்படிப்பட்ட திருவிழால பெரிய பெரிய லைட் எல்லாம் இருந்தா எதிரிக்கு தெரியும் அப்படிங்கிற காரணத்துக்காக அதை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல ஆன்மீக தலங்களுக்கு பொருந்தும். ஒரு பிளாக் அவுட் ரூல்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போர் முடிஞ்சு போச்சு, ஆங்கிலேயனே கூட வெளியே போயாச்சு. ஆங்கிலேயன் விட்டுட்டு போன அந்த ரூல் தமிழ்நாட்டுல மட்டும் இருந்துகிட்டே இருந்தது. அதுவுமே அரசியல் சாசனம் அப்படின்னு ஒண்ணு நாம வரைஞ்சதும் குடியரசான இந்தியாவில நைன்டீன் பிப்டி டூவிலேயே இதெல்லாம் வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரான விதிமுறைகள், இதையெல்லாம் எப்பவோ தூக்கி எறிய வேண்டியது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நைன்டீன் பிப்டி டூல இருந்து திருப்பரங்குன்றத்துல மீண்டும் முருகனை போற்றி வணங்கி கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். ஏன் ஏற்றல? ஆரம்பத்துல இங்க நீதி கட்சி தமிழ்நாட்டுல கடவுள் மறுப்பு கொள்கை மிகப்பெரிய அளவுல பரப்பிய கட்சி நீதி கட்சி. அதுக்கப்புறம் அதுதான் வந்து திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு கிளையாகவும் மாறியது. அவங்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கைக்கு ஏற்கனவே நிறுத்தின தீபத்தை எதுக்கு ஏத்துறது அப்படின்னு அவங்களுக்கு தோணிச்சா என்னன்னு தெரியல. அவங்க இதற்கான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. போக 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 உடனடியா நம்ம நாட்டுல உங்களுக்கு தான் தெரியும்ல, ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அது இழுத்துட்டே இருக்கும், அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. கோர்ட்டு வாசப்படியை மிதிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் அது பாட்டு இழுத்துட்டு இருக்கும். கடைசியில ஜனங்க மறந்துட்டு அடுத்த பிரச்சனையை பார்க்க போயிருவாங்க. இப்படி பல்லாண்டு காலமாக மறந்து போயிருந்த திருப்பரங்குன்றத்தின் மேன்மை மகிமை இந்த திமுகவுடைய ஆட்சியில மறுபடியும் நம்ம எல்லாருக்கும் அவங்க அதை நினைவுபடுத்தினதுக்கு நினைவூட்டினதுக்கு அவங்களுக்கு நாம நன்றி கூட தெரிவிச்சுக்கணும். ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஒரு சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது மலை மேல இருக்கு. போற கோயிலுக்கு போயிருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருக்கோயில் வந்து மலை அடிவாரத்துல இருக்குதுங்க. ஆஹ் மலை மேல கார்த்திகை தீபத்தூண் இருக்குது. ஆஹ் நடு வழியில வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குது. வருடா வருடம் அந்த சிக்கந்தர் தர்காவில வந்து முஸ்லிம்கள் ஒரு ஒரு யாத்திரை மாதிரி போய் அங்க போய் வழிபடுறது வழக்கம். ஒரு தரம் வருடத்துல ஒரு தரம். இதெல்லாம் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம அழகான ஒரு மத நல்லிணக்கத்தோட தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இந்த மத நல்லிணக்கம் கெட்டு போயிரும், அதனால அங்க வந்து தீபத்தை ஏத்த கூடாது, மலை மேல போய் தீபம் ஏத்தவே கூடாது அப்படின்னு அடம் பிடிச்சது யாருன்னு, இதுல அரசியல் மீன் பிடிச்சது யாரு அப்படிங்கறது உங்களுக்கு இத்தனை நேரம் புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லயே ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்துருச்சு. என்ன தீர்ப்பு? தாராளமாக திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றி வழிபடலாம், முருகனை போற்றலாம் அப்படின்னு ஹைகோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு. இந்த சந்தோஷமான விஷயத்த செயல்படுத்த திமுக அரசுக்கு மனசுதான் வரல. ஆஹ் இல்ல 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 அப்படியெல்லாம் வந்து நாம வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இந்துக்களை மலை மேல ஏற அனுமதி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களுடைய மனசு புண்பற்றுமே அப்படின்னு சொல்லி, இது உண்மை இல்ல. இஸ்லாமியர்களோட மனசு புண்படல, அவங்க எந்த அப்செக்ஷனுமே அவங்க வந்து தெரிவிக்கலன்னு சொன்னா கூட ஆஹ் அவங்க மனசு புண்பட்டுரும் அப்படின்னு அவங்க மேல பழிய போட்டு மலை மேல தீபத்தை ஏத்தவே இல்லைங்க. உயர் நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் அடிவாரத்துல கோயில்ல இருக்கக்கூடிய மோட்ச தீபத்தூண்ல தான் இவங்க வந்து தீபத்தை ஏத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸ் இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்னா முப்பது வருஷம், இருபத்தி ஒன்பது வருஷமா இதே நிலைமை தான் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஏன் மறுபடியும் இது பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, சிக்கந்தர் தர்காவுக்கு அமைதியான முறையில யாத்திரை போய்கிட்டு இருந்தவங்க நடுவுல இந்த திமுக ஆட்சியில போன வருடம் ஆடு எடுத்துக்கிட்டு போய் அங்க பலி கொடுக்கலாம் வெட்டலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அங்கதான் பிரச்சனை வந்துச்சு. ஓ அப்ப இது வந்து எல்லாரும் புனிதமா நினைக்கிற ஒரு கோயில் வளாகத்துல வந்து நீங்க ஆட்டை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, ஆஹா ஆடு வெட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி வீம்புக்குன்னு முஸ்லிம் லீக் எம்பி, திமுக கூட்டணியில் இருக்கும் முஸ்லிம் லீக் எம்பி நவாஸ் கனி அவர்கள் அங்கேயே திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் ஆய்வு செய்து ஆட்டு பிரியாணி சாப்பிட்டாரு பாருங்க. அப்பதான் இந்த விஷயம் பூதாகாரமா மறுபடி வெடிச்சிருச்சு. இத்தனை காலமா இத மறந்து போயிருந்த இந்துக்கள் பொறுத்தது போதும் அப்படின்னு பொங்கி எழுந்துட்டாங்க.
இப்ப மறுபடி நீதிமன்ற கதவை தட்டுறாங்க இந்து முன்னணி மற்றும் இந்து மக்கள் கட்சி முதலிய இந்துத்துவ அமைப்புகள். மீண்டும் நமக்கான ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு நாள் முன்னாடி மீண்டும் ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாங்க, தாராளமாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் நாம் கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடலாம். அதனால ஐம்பது அடி தள்ளி இருக்கக்கூடிய தர்காவுக்கு எந்த பிரச்சனையும் வரல. இன்னும் சொல்ல போனா எல்லா இஸ்லாமியர்களும் தர்காவுக்கு யாத்திரை போவதும் இல்லை. அது வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட அளவினர் தான் போறாங்க. சோ இது வந்து இது எத்தனையோ வருஷமா மத நல்லிணக்கத்துக்கு உதாரணமா இருக்கக்கூடிய மதுரையில எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணாது அப்படின்னு எல்லா தரப்பினரையும் கலந்து ஆலோசித்த பின் உயர்நீதிமன்றத்துல ஒரு சீரான அறமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. என்ன தீர்ப்பு? தாராளமா நீங்க போய் சாமி கும்பிடலாங்க, தீபம் ஏத்தலாங்கன்னு. இத இஸ்லாமிய குழுக்கள் வரவேற்ற நிலையில், முருக பக்தர்கள் உலகம் முழுதும் இதை வரவேற்ற நிலையில், எல்லோரும் இன்று கார்த்திகை தீபத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் இதற்கான அப்பீல், இது செய்யவே கூடாது, இதனால வந்து எங்களுடைய பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொய்ய கையில எடுத்துக்கிட்டு போய் மேல்முறையீடு செய்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழக அறநிலையத்துறை. கோயில்களின் சீரையும் சிறப்பையும் மகிமையையும் போற்ற வேண்டிய தமிழக அறநிலையத்துறை அவங்களுடைய அந்த கோயில் செயலாளரையே கூப்பிட்டு, இல்ல இல்ல நீங்க எப்படி தீர்ப்பு கொடுக்கலாம், தீபம் எங்க ஏத்தணும்னு கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டை எடுத்துக்கிட்டு போய் தடை வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்கறதுக்கே எப்படி இருக்கு? இதுக்கு மீண்டும் சொல்றேன், இதற்கான ஆட்சேபனைய வேற யாரும் சொல்லல, இன்றைய திமுக அரசின் அறநிலையத்துறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாங்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? திருப்பரங்குன்றமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய நிர்வாகத்துக்கு உட்பட்டதுதான். திமுக அரசு இருக்கும் பொழுது கடந்த காலத்துல இல்ல அறநிலையத்துறையால இரண்டு பெரிய புகழ்பெற்ற கோயில்களை சமாளிக்க முடியல, அதனால இங்க ஒரு அறங்காவலர், இங்க ஒரு நிர்வாகம், அங்க ஒரு நிர்வாகம், இங்க ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வேணும் அப்படின்னு இவங்க தான் அதை பிரிச்சு விட்டாங்க. இப்ப என்னவோ இது வேறு நிர்வாகம் அது வேறு நிர்வாகம்ங்கிற ஒரு தொனியில இவங்க வந்து இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு சொல்றேன், நீதிமன்ற தீர்ப்பை வேணா நீங்க அப்பீல் பண்ணலாம், அதை அவமதிக்கலாம். ஆனா இறைவனோட தீர்ப்புக்கு அப்பீலே கிடையாது. கண்டிப்பாக முருகன் அருள் வெல்லும், நீதி வெல்லும். அடுத்த வருடம் ஜோதி ஒளிரும் திருப்பரங்குன்றத்திலே.